thalapathi kacheri பாடலுக்கு அசத்தலாக நடனமாடி அசத்திய சிறுவன் மற்றும் சிறுமி இணையத்தில் ட்ரெண்டாகும் வீடியோ. தலைவர் விஜயின் 69வது மற்றும் கடைசி படமாக கருதப்படும் jananayagan திரைப்படமானது வரும் பொங்கலை முன்னிட்டு வெளியாக உள்ளது. விஜயின் கடைசி படம் என்பதால் இப்படத்திற்கு மக்கள் மத்தியிலும் அவரது ரசிகர்கள் மத்தியிலும் மிகுந்த வரவேற்பு உள்ளது. தளபதியின் கடைசி படம் என்பதால் இப்படத்தை தளபதியின் ஃபேர்வெல் படமாக கொண்டாட திட்டமிட்டு வருகின்றனர். இந்நிலையில் இப்படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளான thalapathi kacheri பாடலானது அண்மையில் வெளியாகி பட்டி தொட்டியெங்கும் கலக்கி வருகிறது. அனிருத் இசையில் வெளியாகி இருக்கும் இப்பாடலில் தலைவர் விஜயுடன் படத்தின் நாயகியான பூஜா ஹெக்டே மற்றும் மமிதா பைஜு போன்றோர் அசத்தலாக நடனமாடி தெறிக்க விட்டுள்ளனர். தற்போது இந்தியா மட்டுமல்லாது பிரான்ஸ், அமெரிக்கா, லண்டன் போன்ற பல நாடுகளிலும் thalapathi kacheri பாடலுக்கு நடனமாடி அசத்தி வருகின்றனர். சமூக வலைதளங்களிலேயே thalapathi kacheri பாடலுக்கு தான் அனைவரும் ரீல் செய்து அசத்தி வருகின்றனர். தற்போது சிறுவன் மற்றும் சிறுமி இருவரும் இணைந்து thalapathi kacheri பாடலுக்கு நடுரோட்டில் நின்று அசத்தலாக நடனமாடி வீடியோ ஒன்றை பதிவிட்டுள்ளனர். சிறுவர்களின் இந்த நடனம் காண்போர் அனைவரையுமே கவரும்படி உள்ளது. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி வருகிறது.